PaperBoy பார்வையாளர்களுக்கு வணக்கம். தமிழ் பாரம்பரிய கலைகளான தெருக்கூத்து மற்றும் நாடகக் கலைகளை பதிவு பண்ணணுன்ற நோக்கத்தோட எங்களுடைய சுய செலவுல செயல்பட்டு வர்றது தான் நம்ம PaperBoy YouTube channel. எங்களுடைய இந்த பணியை நாங்க தொடர்ந்து செய்ய உங்கள் ஒவ்வொருவருடைய உதவியையும் நாடி நிற்கிறோம். இந்த QR கோடை பயன்படுத்தி உங்களால் இயன்ற உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
உர்ரா உர்ரா, என்ன பண்ணிக்கிற என்ன பண்ணிக்கிற?
இன்னும் கொஞ்சம் நேரம் நீ வராமல் இருந்தால் போதுமாடா பாவி.
இருடா இருடா, ஃபோன் யார் சொல்லி வருதியா? எங்க போன் எடு, ஃபோன் விடு, சார்ஜ் போடு, ஃபோன் எடு, என்ன ஃபோன் எடு, ஃபோன் எடு.
நீ
ஏய் ஏய் ஏய், ஃபோன் வருது, கம்மியாட்டியா?
யாருக்கு
ஃபோன் வருது, இருப்பா. யார் பண்ணுறான்னு தெரியலையே, என்னத்துக்கு?
இவனுக்கு எந்த தேவடியா பண்ணிங்கிறான்னு தெரியல. அடப்பா, நேர காலம் போன் வர்றதுக்காடாங்க. டேய்
ஹலோ
ஹலோ
அரே
ஆ
ராமண்ண பொண்டாட்டியா? என்னங்க?
டேய், யாரா அண்ணன் சொல்ற அண்ணி தானடா.
ஆ அது என்னவோ சொல்ல, என்ன விஷயம்? பேரண்ட்ஸ் மீட்டிங்கா?
ஐயா
யாருயா?
ஸ்கூல்
ஸ்கூல்லையா?
அருணை காலேஜ்.
ஆ ஆ, சரி, உன் பையன் தானே? ஃபேமிலியோட கும்பலா போனோமா?
மாமா மாமா மாமா,
ஆ சரி சரி, கும்பலா தானே போனா. இங்கே தான் மேடையில் ஆடிங்கிறாரு அவர்.
பேரண்ட்ஸ் மீட்டிங்னா அதான் காலேஜ் வந்துடும் சொல்லு.
போன் வந்து பேலன்ஸ் இல்லையா? ஆ, அவுட் கோயிங் இல்லைன்னு வருது அது. ஆ சரி சரி, இதை அனுப்பிச்சி விட்றேன். ஆ, இதை சொல்லி அனுப்புகிறேன், நான் அனுப்புகிறேன். நான் ஒரு நாள் பார்த்துக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் பார்த்துக்கிறேன். ஆ சரி. தலா, ஃபோன் எங்கே வச்சுட்டு வந்தேன்?
என்னம்மா
பேலன்ஸ் போட்டே இல்லையா?
சொல்லிட்டு மாமா, சொன்ன சொல்லு.
இல்லையா?
உன் மண்டாட்டி பண்ணுறாயா?
யார் ஏன் பண்ணா அல்மேலா?
ஆ, உன் அலமேலா?
ஆ என்னவா?
அலமேல் தான். அதா நாளைக்கு பையனுக்கு பேரண்ட்ஸ் மீட்டிங்கா, அதனால ஷூ எடுக்கணும், துணியில எடுக்கணுமா?
ஆமா. அட கம்யூனிட்டியா எல்லாம் எடுத்துன்னு வந்து பேக்கில் தாண்டா வச்சுங்கிறேன் நான்.
ஆ, ஏய் அது இல்லைடா, புதுசுடா.
புதுசாண்டா பையன் தாண்டா வச்சுங்கிறேன். இங்கே தானே இருக்குது.
அது உன் துணிடா, உன் பிள்ளைடா.
ஏ அதுலண்ணா அண்ணா, பேரண்ட்ஸ் மீட்டிங் நீ போனமா?
என் பிள்ளைங்க தானே ஷூ இங்கே தானே வச்சுக்கிறேன். இல்லை என் ஷூ இதோ எத்தனை இங்கே தானே வச்சுங்கிறான்.
ஏய், பேரண்ட்ஸ் மீட்டிங்னா நீ உன் மண்டாட்டி அங்கே இருக்கணும்.
எங்க?
அங்கே டான்ஸ் போகிறாரும் கண்டுக்கிறான் உன் பிள்ளை.
அடா புண்ணாக்கு சொன்னோனா புர்ரா பள்ளிக்கா.
என்ன? ஏன்
இந்த ஸ்கூல்ல தாண்டா படிக்கிறான் என் புள்ள. இங்கே தாண்டா பேரண்ட்ஸ் மீட்டிங் அங்கே தாண்டா வருது. ஜனங்க எதுக்கு உக்காந்துக்கிறாங்க தண்ணியா?
எப்படி சொன்னாலும் மடை கட்ட முடியலையே.
டா டா இங்கே தான் பேரண்ட்ஸ் மீட்டிங்கு.
என்ன?
அவருக்கு நான் ஃபோன் பண்ணி சொல்லிட்டு இங்கே வந்து சொல்லியா, எங்கள் பையன் அந்த தென்னை உக்காந்துக்கிறான் பாரு, அதோ கோடியா.
அது அது
அவனுக்கு சூழல்ல திருவண்ணாமலையே வாங்கிட்டா வாய்ந்தா.
நோ, அந்த ஷூ சைஸ் பத்தலையாண்ணா? அவன் வந்து ஏழாம் நம்பரு, நீ எட்டாந்துக்கிட்டு எட்டாம் நம்பரு.
8 தாண்டா எட்டாந்து வச்சுக்கிறேன். போய் பாடுறா டே. என்னடா டே, ஏன்டா என்ன நல்லா உன்னை கொலகாரன் ஆகிற பாய்.
போக மாட்டான் பழுக்குது.
டே நீ போடா, டே நீ போடா.
நோ, ஃபோன் பண்ணாங்கன்னா மரியாதை கொடுத்து பொண்டாட்டிக்கு மரியாதை கொடுக்கணும். அதான் ஆம்பளைக்கு அழகு தெரியுமா?
நாங்கள் தான் வீட்டில் உள்ள உதவ வாங்குறோம். உன்னை
ஏய் அதெல்லாம் பேசக்கூடாது. போனான்னா கம்முன்னு போகணும். என்ன கோவம் வர்றதுக்கு முன்னே கொலகாரன் ஆகாத, சரியா? பொண்டாட்டி ஃபோன் பண்ணிட்டு அனமேலு போனால் கம்முன்னு போயிடணும்.
வாண்ணா கம்முன்னு போக சொல்றியா? போயிடுறேன் சும்மா பாரு போ.
கம்முன்னு போ. போனான்னா கம்முன்னு போயிடணும்.
என்ன நினச்சிட்டு என்ன பண்ண பாருமா?
பேரண்ட்ஸ் மீட்டிங்னு சொல்லிட்டேன் நான். நான் என்ன பண்ணுறேன் உனக்கா? நீ போ.
சின்ன பையன்டா, உனக்கு இதெல்லாம் தெரியாது.
I say
இதெல்லாம் சின்ன பையன் தெரியாதா உனக்கு?
go man, go go man go.
No man.
ஒரே கை தூக்குடா.
What is this nonsense? காலை அடிச்சுரா லாட்ரி சீட்டு ஓடி ஓட்டிட்டுப்பா நம்மளுக்கு.
என்னைய கூப்பிட்டா
ஏய் போடா டே, கம்முன்னு போடா டே. ஏன்டா இந்த ஆளி அறகிற உண்டு இல்லை? போடான்னா கம்முன்னு போயாண்டா. போன் தான் பண்ணுறான் தெரிஞ்சு இல்லை. பேரண்ட்ஸ் மீட்டிங் சொல்லிட்டு இல்லை.
அண்ணன் பையன் உடம்பு கனமா இருக்குதா, உன்னால ஒண்ணும் பண்ண முடியாதா?
ஏய் எனக்கு தெரியும்டா, நீ போடா கம்முன்னு போடா, கம்முன்னு போடா.
கையில டேய்சில் தாட்டியே.
ஏய் சூ அடா அடா நாட்டுக்கட்டை அடா பாய்ங்க. ஹாய் பெகர். ஹே அடா அடா என் கட்டி கரும்பே, என் முட்டி எலும்பே.
மாமா
அம்மாடி
என்
சுக்காபே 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 காப்பி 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 சுக்காபே சுக்காபே
யாப்பா எந்த நேரத்துக்கு வரணும்னு தெரியுமா?
மாமா நீ சொன்ன வசனத்தை சொல்லி நான் சொல்லிட்டு நான்
இல்லை இதான் பண்ணின்னு
மாமா அந்த வசனத்தை கொஞ்சம் சொல்ல சொல்லலாம்.
என்ன சொல்லு பேசுன்னு தானே இருக்கிறேன்.
பேசுற வசனம் அந்த வசனம் மாமா பேசுற வசனம் கொஞ்சம் சொல்ல சொல்லலாம்.
ஏய் அது கேட்கல, கேட்டானா உன்ன?
இப்ப பேசுனேன், அது பேசு.
ரெண்டு வார்த்தை.
கட்டி கரும்பே, என் முட்டி எலும்பே,
கரும்பி
இப்பதான் பேசு
எலும்பி
என் வேவாத மார்கண்டமே, என் மூக்கே, மூக்குல இருக்கும் 30 நாள் சளியே.
என்ன சொன்ன
எங்க இருக்கிற நீ? என்ன ஊர்ல இருக்கிற நீ? என்ன ஊர்ல இருக்கிற நீ?
என்ன
இப்பதானே நான் பேசுறேன் அந்த வசந்த் தானே கம்மியாட்டியா? உங்க அம்மா தாலியா இருக்கா? உன்னை கோத்தா பேத்தாலும் உங்க அப்பா மாத்திரம் கம்மியாட்டியா?
பேசிட்டு
இப்பதானே நான் பேசி 2 நிமிஷம் ஆகலையாடா பாவி. அந்த காத்து கூட இப்படி தென்னை மரத்துக்கா போயிருக்காடா. ஏண்டா போயிட்டே 1 ரூபாய் கம்மியா கொடுத்தா கூட கணக்குல கட்டியா கேட்கறா.
பேசிட்டாப்பா.
போயிட்டு பாருங்க.
சரி நீ போட.
நீ இதை பார், இந்த வேலைக்கு வேணாம், எடு புடிய.
ஏய் நீ
இந்த வேலை செய், பொறுப்பா நல்லா இருக்கும் உடம்பு அம்சத்துக்கு.
தலா போத்தால, நான் பேசிக்கிறேன் தல பேத்தால நீ.
மண்ணாண்டா சூடு ஆறி போச்சு, சூடு ஆறி டீ ஆறி போச்சு கம்மியாட்டியா?
ஏன் ஆறி போச்சா? போடா போ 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 போ.
நம்ம சுட வைக்கிறேன்டா.
அடா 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 பெண் அல்லவா வா. அடா போடா சல்லாமியா.
சொல்லுமியா.
இல்லை என்னை பார்த்தா லூசுன்றீங்களா? இல்லை பைத்தியக்காரனா நான்? எல்லா பாட்டுக்கும் நல்லா வாசிக்கிறேன், இந்த பாட்டு எப்படி வாசி?
இல்ல இல்ல ராஜா, இப்ப நீ பனி கேட்டு நிக்கிறது பார்த்தா
ஏய் எப்படியா கம்முன்னுறா. என்ன தெருக்கூத்தா நம்ம ஆடினுக்கிறோம்? ஒரு என்ன பாட்டு இது? ஒரு சினிமா பாட்டு தானே.
அப்படியே திரும்புடா.
பின்ன என்ன பண்ண டென்ஷன் பண்ணுறேன், உன் முகத்தை பார்க்கக்கூடாதுன்னுக்கிறேன் நான்.
என் பக்கம் திரும்பி பேசுறா. டேய்
ஒரு பாட்டு பாடிக்கிறேன் நான் இந்த மாதிரி
மச்சான் ஜிந்தில் ஜிந்தில்
வராம.
என்னதான் பண்ணிங்கிறப்பா?
சாமியா
என்ன பண்ணிக்கிற?
கண்ணி மேல வர்றா.
ஐயோ கடவுளே, எங்க இருக்கிறவங்களாம் போட்டான்ட்டு நம்ம தாலி உண்டு இல்லை இறங்குறாங்களா?
கன்னி மேலுக்கு பூஜை போடுறான்.
கன்னி மேலே பூஜை போடுற கரகத்துன்னு
ஏய் சாமி எடுத்துன்னு வந்துக்கிறாரு.
சாமியை தந்துக்கிறியா?
வேலி வேலி இல்லாம கதிர வேலி இல்லாம.
ஓடி இருப்பா இருப்பா. நிம்மதியாக ஒரு லவ் பண்ண விட மாட்டாங்களே. ஏன்டா என் குடும்பத்தில் இப்படி வலி காட்டுறாங்களே தெரியல. நான் பாட்டு பாடுறேன், அவர் பாட்டு தெருவு துவாசுங்கிறார். பின்ன எப்படி நம்மளுக்கு லவ் மூடு வரும் சொல்லு பார்ப்போம். சலாமியா
சலோமியா சுண்ட கஞ்சி சோறுடாம்
உடும்பு கருவாடுடா அலமின்னு காலுடா
வர செய்த பாருடாம்
விரலோ நெத்திலி மீன் கண்ணோ கார பொடி
விரலோ நெத்திலி மீனு கண்ணு காரப்பொடி
முகமோ கழுத்து மீன் மனமோ சின்ன கொன்னி. இது விலாங்கடா கையில் சிக்காதுடா.
கொரவடா ஜிலேபிடா கட்ட குசுமாடா
அம்மா நல்லா தானே பாடுறேன் நான். இல்லை பாட்டில் வர மாதிரி தானே பாடுறேன். பெரியவரும் அப்படிதானே. சரிங்க. இது விலாங்கடா கையில் சிக்காதுடா.
கொரவடா ஜிலேபிடா கட்ட குசுமாடா.
என்னடா அண்ணா ஒன்றும் புரியல. இல்லை நம்மளை பார்த்தா என்ன தான் நினச்சின்னுக்கிறான்னு தெரியல. சரி அந்த அடி விட்டுருவோம். ஏன் தோணி ஏன் போச்சு பொண்ணே நீ ரொம்ப சீப்பாச்சு கடலை தேடி அழியும் காதல்.
டேய் டேய் அம்பி, டேய் வாங்கடா இருவரா. எங்கடா அடங்குறீங்கடா?
ஏன் என்ன?
டேய்
ஐயோ இவ்வளோ பார்க்கும்போது எனக்கு ஒன்றும் முடியலையே. உன் சிரிப்பில தான் முத்து திரு சத்தமாக கேக்குதடி, உன் நடைய பார்த்தா சொம்பு தெரு கடை இருக்குதடி.
சிரிப்பிலத்தான் முத்து விழு சத்தம் கேக்குதடி.
சிரிப்பில தான் முத்து தெரு சத்தமாக கேக்குதடி, உன் நடைய பார்த்தா சொம்பு தெரு கூட இருக்குதடி. உன் கொலுசு மனசெல்லாம் குப்பி குத்திதடி, உன் வாசனை வாசனை மனதடி. ஓ ஓ கட்டி பிடிச்சி முத்தம் கொடு. கட்டி வச்ச மல்லியே கொடி முல்லியே உன்னை மறக்க முடியல.
அடங்க அம்மா தாலியா.
கொடியே குட்டி கிளியே உன் மனசு. கட்டி வச்ச மல்லியே கொடி முல்லையே தலையே
ஏண்டா மஞ்சா பூசண மூஞ்சி எது, இந்த மயிர் மலிச்ச மூஞ்சி எது? சரி, பொம்னாட்டி உடம்பு எப்படி இருக்கும்?
எப்படி இருக்கும்?
டேய் கை வச்சா போதும்டா வாழைப்பழம் மாதிரி இருக்கும்டா பாவி.
ஆ
ஆம்பளை உடம்பு பலாப்பழம் மாதிரி சொர சொரன்னு இருக்கும்டா. உங்க அம்மா தாலியா இருக்கா? என்னடாப்பா இந்த அளவுக்கு பீராயிரம்? டேய் கண்ணே, இங்கே தான் பீராயிரம், அங்கே ஒன்றும் காணும் பொழுதுதே.
உன்னை யாரு இங்க வர சொன்னதுப்பா?
என்னடா கரும்பு கரும்பு கிடையாதும்மா, என்ன கைனியா இன்னும் பயிர் வைக்கலையாமே?
டேய் வாங்கடாங்க.
என்னம்மா
பொறுமையா பேசு.
டேய், நான் யார் தெரியுமா?
அழகான பொண்ணு சேர்த்து கண்ணு, நீ கிட்ட வந்து நின்று எதுனா ஒன்று பண்ணு.
ஆமா பொண்ணு. ஐயோ
டேய் அன்பு, நான் உன் எஜமான்டா.
அடாடா, எஜமானா எங்களுக்கு தெரியாதா?
நம்ம ஐயா எப்படி இருப்பாரு?
எங்க எஜமா எவ்வளவு ஆண் அழகா எப்பேற்பட்டவரு.
ஆமா.
இந்த மாதிரி வந்து எங்க அஜமான்
எஜமான்றா
டேய் இங்க பாருங்கடா.
அந்த டவுட் கேள்.
இங்க வா.
என்ன
எங்க எஜமான் தானே நீ?
ஆமா.
எங்க எஜமானுக்கு எத்தனை பொண்டாட்டி தெரியுமா?
27
ஆமா வாயா,
ஆமா வாயா, இல்லை முதல்ல வாயா. ஆமா ஐயா.
ஆமா ஐயா, 27 மனைவி.
ஆ இன்னொன்று கேள்.
ஆமா
ஆமா, ஆசை மனைவி யாரு?
ரேவதி.
பலே இப்ப. ஆமா, எங்க எஜமா குளிக்க போனாரே தெரியுமா?
ஆமாண்டா.
அடே அன்பு, உடலாம் அயற்சியா இருக்கிறது, தடாகத்தில் சென்று நீராட வேண்டும் வாங்கடா என்று உரைத்து
என்ன
ஆமா.
நீங்க இருவரும் வர மறுத்து விட்டீர்கள்.
ஐயோ
தடாகம் சென்றேன். தடாகத்தில் இறங்கிய உடனே ஆணாக இருந்த நான் பெண்ணாக மாறிவிட்டேன்.
ஐயோ,
டேய் டேய் டேய், என்னடா இது? ஆம்பளைக்கு ஆம்பளைக்கு என்னடா வேலை?
எஜமா
சரிம்மா
நீ நல்லா இந்த ஒரு மாடு மேல போட்டுக்கிறியே.
ஐயோ தலை எடுத்தா போச்சுடாடே.
டேய் வாழ முடுங்கடா,
நீ இப்படியே இருந்தா எங்க ரெண்டு பேருக்கும் சௌகரியமா இருக்கும்.
ஆமா சௌகரியமா இருக்கும்.
நல்லா சூப்பராக இருக்குது தலை.
அடிக்கடி நாங்கள் வந்து போய் கிடப்போம்.
எதுக்கு?
சும்மா பேசி பண்ணிக்கிட்டான்.
டேய் என்னடா வேலை இதெல்லாம்?
ஏன்
வாங்க இங்க வர.
என்னம்மா?
டேய் என் நிலைமைய பாருடா.
டேய் நல்ல காலம்டா. டேய் தமிழ், டேய் யாரா நல்ல காலம், நம்ம வர கூட போகாத போயிட்டோம்.
என்னடா நாம போயிருந்தா கூட டே ஒன்றும் இல்லை, நான் போயிருந்தா கூட பரவாயில்ல. நீ போயிருந்தனா இந்த உடம்புக்கு எப்படி இருந்திருக்குன்னு தெரியுமா? அம்மால நீ பச்சால நின்னே துட்டு சம்பாதிச்சிடலாம்டாப்பா. டோல்கேட்ல நின்னா போதுண்டா. டே ராவ் கண்ணு முழுகித்தாண்ட வேலையை கிடையாதா பாவியா.
என்னாலும் பத்தியா சேமியா பத்திர பத்தியா என்ன?
பாரு, சரி விட்றா.
அப்படியே ஒரு டார்ச் குத்துட்டு இருக்கணும்.
டேய் அன்பு, அறிவு, இதை பாருங்க.
என்ன சாமியா?
இப்படியே பேசிக் கொண்டிருந்தாலும் எப்படி ஆவது?
என்ன ஆ
நீங்க இருவரும் புறப்படுங்க, உங்க பின்னே நானே வந்து விடுகிறேன்.
வர்றீரா?
புறப்படுங்க,
யாரோ சாராயன்றமா நாராயணமா அங்க போனா எதுனா ஒரு வழி கிடைக்கும்.
ஏ சாரா இல்லடா, நாராயணன்டா. ஆமா
புறப்பட்டு வாங்க போவோம்.
வா போலாம் வா.
சிரதி சயனா தேவர்கள் ரமணாம்
நாராயணம் நாராயணம். சிரதம் சயனாம் தேவர்கள் ரமணாம் தீரும் குறை வாமனா.
சிரதி சயனா தேவர்கள் ரமணாம் ராமணா
நாராயணம் நாராயணம். தேவாதி தேவா நீல செவ்வாழாம்,
தேவாதி தேவா நிலச்செவ்வாயா
தேவாதி தேவா நீல செவ்வாழா நிரந்தரனே அருள்வா.
சிரதி சயனா
நாராயணம் நாராயணம். மண்ணும் விண்ணும் அளந்தாய் மாபலியை அழித்தாய்.
மண்ணு விண்ணும் அளந்தான் மாபலியை அழித்தான்
நாராயணம். மண்ணும் விண்ணும் அளந்தாய் மாபலியை அழித்தாய் மாயவ அவதாரமோ.
மாயவன் அவதாரமே
மாதவாம் கேசவாம் மதுசூதனா கண்ணாம்,
மாதவா கேசவா மதுசூதனா கண்ணா
மாதவாம் கேசவாம் மதுசூதனா கண்ணா நிரந்தனரே அருள்வாய்.
சீரதி சயனா
நாராயணம் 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 நாராயணம். நானோ பிரம்மதேவனுக்கும் கலைவாணிக்கும் மகனாக ஜனித்து நாரதன் என்று பெயர் வகித்து நல்ல முறையிலே வாழ்ந்து கொண்டு வருகிறேன். ஒரு நாளொன்றுக்கு ஓர் கலகம் செய்யாவிடில் என்னுடைய சிரசாகப்பட்டது 1000 சுக்கராக போக கடவது என்று அன்றே தக்கன் கொடுத்த சாபம் என் தலைமையில் காத்து கொண்டிருக்கிறது. ஆனால் கலகம் கிடைக்க வேண்டுமென்றால் எம்பெருமான் நாராயணன் கோவிந்தன் பத்தவதார கதாநாயக மூர்த்தி அவனை பணிந்தால் என் கலகத்திற்கு சரியான வழி கிடைக்கும். அரசன் அன்று கொண்டால் தெய்வம் நின்று கொள்ளும் என பழமொழி கிறங்கே அவனை துதி செய்தால் என் கலகத்திற்கு வழி கிடைக்கும். பார்க்கிறேன். அறிவோம் நமோ நாராயணாய நமகே.
அறிவோம் நமோ நாராயணாய நமக.
அறிவோ நமோ நாராயணாய நமகே.
அறிவோம் நமோ நாராயணாய நமக.
ஆஹா, ஷபாஷ்.